ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஏழாம் வகுப்பு இலக்கணம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இயல்பு வழக்கு, தகுதி வழக்கு இதெல்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்தாச்சு. இப்போது போலி அப்படிங்கிற டாபிக் பற்றி பார்க்கலாம். இப்போ இந்த ரெண்டு வாக்கியத்தையும் பாருங்களேன். அறம் செய்ய விரும்பு, அறன் வலியுறுத்துதல். இது வந்து ஔவையாருடைய வாக்கு, இது வந்து திருக்குறளில் ஒரு அதிகாரம். இப்போது இந்த அறம் அரண் இதில் ஓர் எழுத்து மட்டும் மாறி இருக்கு, கடைசி ஓர் எழுத்து மட்டும் மாறி இருக்கு. ஆனால் இந்த ரெண்டு சொல்லுக்கும் பொருள் மாறுபடவில்லை, அதே பொருளில் தான் இருக்கு. இவ்வாறு ஒரு சொல்லின் முதலிலும் இடையிலும் இறுதியிலும் ஓர் எழுத்து இயல்பாக வரவேண்டிய ஓர் எழுத்திற்கு பதிலாக வேறோ ஓர் எழுத்து வந்து பொருள் மாறாமல் இருப்பினும் அதுதான் வந்து என்னது, போலி எனப்படும். இப்போ போலி என்னென்ன வகைப்படும் அதை பற்றி பார்க்கலாமா? முதற் போலி, இடைப்போலி, கடைப்போலி. இது இல்லாமல் முற்றுப்போலின்னு தனியாக ஒன்று இருக்குது, அதை நம்ம கடைசியாக பார்ப்போம். இப்போ முதற் போலியை பற்றி பார்க்கலாம். இந்த எக்ஸாம்பிளை பார்த்தாலே உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிடும். பசல் பைசல், மஞ்சு மஞ்சு, மையல் மையல். இப்போது ரெட்டிங்கில் அண்டர்லைன் பண்ணியிருக்கேன் பாருங்க. ப பை, ம மை, ம மை. முதல் எழுத்து மட்டும் மாறி இருக்கு, ஆனால் இந்த ரெண்டு சொல்லுக்கும் பொருள் மாறுபடவில்லை. இது மாதிரி முதல் எழுத்து மாறுனுச்சுன்னா அது முதற் போலி, இடையில உள்ள எழுத்து மாறுனுச்சுன்னா அது இடைப்போலி, கடைசியில உள்ள எழுத்து மாறுனுச்சுன்னா அது கடைப்போலி. முடிஞ்சிருச்சு. மூணுக்கும் இதான் வித்தியாசம். இப்போ ஒவ்வொருக்கும் எக்ஸாம்பிள் பார்க்கலாமா? இப்போ இடைப்போலியை பாருங்களேன். இங்கே அமைச்சுன்னு வந்திருக்கு, இடையில இங்கே ம மை எழுத்து மட்டும் மாறி இருக்கு, ஆனால் அதே பொருள். அதே பொருள் ஞாபகம் வச்சுக்கணும். போலின்னா அதான் எழுத்து மாறி இருக்கும், ஆனால் அதே பொருள் தான், பொருள் மாறுபடாது. இளஞ்சி இளஞ்சி, ர ரை. இங்கே பாருங்க, அகம் இன், நிலம் நிலன், முகம் முகன், பந்தல் பந்தர், சாம்பல் சாம்பர். புரியுதா? முதல் எழுத்து மாறுனுச்சுன்னா அது முதற் போலி, இடையில உள்ள எழுத்து மாறுனுச்சுன்னா இடைப்போலி, க கடைசியாக உள்ள எழுத்து மாறுனுச்சுன்னா கடைப்போலி. எழுத்து மாறினாலும் இந்த மூணுக்கும் பொருள் மாறுபாடே கிடையாது, பொருள் அதே பொருளில் தான் இருக்கும். புரிஞ்சுதா? இப்போ இந்த கடைபோலியில் மட்டும் ஒரு ரெண்டே ரெண்டு பாயிண்ட்டு. லகர எழுத்திற்கு பதிலாக ரகரம் கடைபோலியாக வரும். எக்ஸாம்பிள் பாருங்க, இந்த பந்தல்னு இருக்கா, இந்த இல் என்ன எழுத்து? லகர எழுத்து. ராங்கிறது என்ன எழுத்து? ர இருங்கிறது என்ன எழுத்து? ரகர எழுத்து. அதுதான் சொல்றாங்க, லகர எழுத்திற்கு பதிலாக ரகரம் கடைபோலியாக வரும். இப்போ மேலே இதை பாருங்க, அக்ரிணை பெயர்களின் இறுதியில் மகர எழுத்திற்கு பதிலாக நகரம் வரும். இங்கே பாருங்க, இம்முங்கிறது வந்து மகர எழுத்து, அதற்கு பதிலாக இன், இது வந்து என்ன எழுத்து? நகர எழுத்து. இது ரெண்டும் எதுல வரும்? கடைபோலியாக வரும். இந்த கடைபோலி இருக்கு பாருங்க, இது ரெண்டுலையும் தான் இந்த ரெண்டு பாயிண்ட்டு, இதை மறந்துடாதீங்க.
இப்போ நம்ம அடுத்தது முற்றுப்போலியை பற்றி பார்க்கலாம். இப்போது கடைசியாக நம்ம முற்றுப்போலியை பற்றி பார்க்கலாம். முற்றுப்போலினா என்னது? இதுக்கு முன்னாடி நம்ம என்ன பார்த்துருந்தோம்? முதல் எழுத்து மாறுச்சுன்னா முதற் போலி, இடையில உள்ள எழுத்து மாறுச்சுன்னா இடைப்போலி, கடைசியாக உள்ள எழுத்து மாறுச்சுன்னா கடைப்போலி. ஆனால் இந்த முற்றுப்போலினா என்ன? இதில் உள்ள எல்லா எழுத்துமே மாறி இருக்கும். இந்த எக்ஸாம்பிளை பாருங்களேன், ஐந்து அஞ்சு, இதில் உள்ள எல்லா எழுத்துமே மாறி இருக்கா? இங்கே ஐ இருக்குது, இங்கே ஆ இருக்குது, இங்கே இந்து இருக்குது, இங்கே இஞ்சு இருக்குது, இங்கே தூ இருக்குது, இங்கே சூ இருக்குது. ஆனாலும் இது ரெண்டும் என்ன மீன் பண்ணுது? ஒரே பொருள் தான் மீன் பண்ணுது. இது மாதிரி எல்லா எழுத்தும் மாறி இருந்து பொருள் மாறாமல் இருந்துச்சுன்னா அதுதான் வந்து முற்றுப்போலி. இது வந்து முதற் போலி. இங்கே பாருங்க, ப பை ச இல், ச இல் சேமாக தான் இருக்கு பாருங்க. அதே மாதிரி இது இடைப்பொலி, அ ஆ சேமாக தான் இருக்குது, இச்சு இச்சு சேமாக தான் இருக்குது, இடையில உள்ள எழுத்து மட்டும் மாறி இருக்குது. ஆனால் இங்கே எல்லா எழுத்துமே மாறி இருக்கு. இதுதான் வந்து மற்ற போலிக்கும் முற்று போலிக்கும் உள்ள வித்தியாசம். இப்போ நம்ம போலிங்கிற டாபிக் ஃபுல்லாக பார்த்தாச்சு. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.